வணக்கம், நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? அஹ் ஒரு ஹோட்டல் ஓனர் வந்து நைட்டு கடை சாத்துற டைமு. அவர் ரொம்ப பிஸியாக கடையை க்ளோஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கார். அந்த டைம் பார்த்து ஒரு ஆர்டர் ஒன்று வருது. அஹ் சரி, அந்த ஆர்டர் வந்து ரெடி பண்ணி இந்த ஆர்டர் கொடுத்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக செஞ்சு முடிச்சுட்டு ஃபோன் போட்டால் அந்த ஆர்டர் பண்ண அம்மா வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்நேரத்துக்கு மேலே பகல்னா கூட எப்படியும் சமாளிச்சுக்கலாம், யாருக்கிட்டையாவது கொடுத்துடலாம். நைட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒரு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கடையில் அப்போ தான் வேலைக்கு சேர்ந்த ஒரு ஐயா, வயசானவர், வேலைக்கு சேர்ந்து சும்மா ஒரு வாரம் தான் ஆகுது. அவர் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கடையில் போகிறதுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. ஐயா என்ன ஐயா, எதுக்காக யோசிக்கிறீங்க, வாங்க எதுனாலும் கேளுங்கங்கிற. இல்லையா, என்னுடைய பேர பிள்ளைங்க ரெண்டு வீட்டில் இருக்குது, நான் இப்போ தான் வேலைக்கு சேர்ந்துருக்கிறேன், அவங்க நைட்டுக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, அதனால கொஞ்சம் வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தீங்கன்னா என் சம்பளத்தில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க அதுக்குள்ள காசை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சொன்னோடனே இவருக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. ஏன்னா ஏற்கனவே இவங்க ஆர்டர் வந்து கொடுத்துட்டு வந்து ஃபோனே எடுக்காமல் இருக்கிறாங்க, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி ஐயா, நீங்கள் இது எல்லாமே இன்னொருத்தவங்களுக்கு ஆர்டர் பண்ணது அவங்க வாங்கலை, நீங்கள் எடுத்துகிட்டு போய் சந்தோஷமாக உங்கள் பேர பிள்ளைங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு உங்கள் பேர பிள்ளைங்க படிப்பு செலவையும் நான் பார்த்துக்கிறேன்னு குடும்பத்தை பற்றிலாம் விசாரிக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம், சரி உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு உதவி செஞ்சுட்டார். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து அந்த ஃபோனுக்கு திரும்பி ஃபோன் பண்ணுறாரு. அப்போ டக்குன்னு எடுத்துட்டாங்க, வேறு நம்பர்லேருந்து பண்ணவும் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம், அம்மா நீங்கள் வந்து இது மாதிரி ஆர்டர் பண்ண ஹோட்டல் ஓனர் தான் பேசுகிறேன் நான், நீங்கள் பாட்டில் ஆர்டர் பண்ணிவிட்டு வேணான்னு சொல்லிட்டீங்க, அது எனக்கு நஷ்டமாயிருச்சே அப்படின்னு சொல்லி நான் வருத்தமாக இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரி என்னோடைய வேலையை என்கிட்ட வேலை பார்க்குற ஒரு அவரை வந்து பார்த்து அவர் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. இப்போ அந்த குடும்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்கு உதவி செய்கிற வாய்ப்பும் எனக்கு கிடைச்சிது. ஒருவேளை நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காது, அதனால இந்த நல்ல வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் நன்றி, கடவுளுக்கும் நன்றின்னு சொல்லி அவரை வந்து அந்த நடந்த நிகழ்ச்சியை அப்படியே பாசிட்டிவாக மாற்றி எடுத்துக்கிட்டாரு. இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் எந்த விஷயம்னாலும் பாசிட்டிவாக எடுத்து பழகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த வேதனையும் இல்லாமல் நம்மளும் சந்தோஷமா இருப்போம், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்துவோம். சந்தோஷத்தோடு வாழ்க்கையில் முன்னேற எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்து வாழ்க்கையில் முன்னேற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.